இல்லை, குழந்தை எப்படி வாமா சித்ராமா, ஒரு 2 நிமிஷம். உங்க
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் தம்பியை இறந்துட்டு மறந்துட்டு நாங்கள் இப்போ 17 நாளாக வாடி கொண்டிருக்கோம். இருந்தாலும் இந்த நாட்டுக்காண்டி எங்கள் தம்பி உயிர் தியாகம் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இருந்தாலும் அவன் ஒய்ஃபுக்கு எங்களுக்கும் ரொம்ப இழப்பு. அவனை நினச்சி ரொம்ப கஷ்டப்படுறோம். அது டெய்லி ஜீர்ணிக்கவே முடியல. அது மாதிரி இனிமே அந்த இறைவனால் எல்லாருக்கும் அந்த மாதிரி நடக்காமல் வேண்டிக் கொள்கிறேன் சார்.
இன்றைக்கி இவங்க மட்டும் தான் வந்தாங்க. ஏன்னா இப்போ கொஞ்சம் ரொம்ப குறுகிய காலத்தினால எல்லோரும் வர முடியாத சூழ்நிலை இருந்தது. பட் எங்கள் தயாரிப்பாளர் Saravanan Palaniappan எல்லா குடும்பத்துக்குமே லட்ச ரூபா கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. 44 குடும்பத்துக்கு லட்ச ரூபா, ஒவ்வொருத்தருக்கும் லட்ச லட்ச ரூபா கொடுக்குறது. Thank you.
A big salute, a big salute to your patriotism, sir. எனக்கு இது புது தகவல். நான் அரியலூர் சிவச்சந்திரன் குடும்பத்துக்கும் தூத்துக்குடி சுப்பிரமணியன் அவர்களுடைய நினைவுக்கும் தான் நிதி கொடுக்கறதா நான் நினைச்சிட்டு இருந்தேன். 44 உயிர்களையும் நீங்கள் மரியாதை செய்கிறீர்கள் அப்படிங்கிறது எனக்கும் புது தகவல். Really salute, salute to your patriotism. வேற என்ன சொல்றது? நன்றி, ஜெய்ஹிந்த். அந்த குழந்தை 12ஆம் கிளாஸ் தான், நாளைக்கு பரீட்சை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்திருக்காங்க. உங்களுடைய தாய் மாமனுடைய ஆன்மா சாந்தி அடைவதாக. நன்றி.